எலிசபெத் மகாராணி இந்தியா வந்திருக்கும் போது காமராஜர் ஐயாவை பார்த்து பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காமராஜர் ஐயா சிரிச்சுக்கிட்டே, எங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ சகோதரிகள் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. என்னைக்கு அவங்க திருமணமெல்லாம் முடியுதோ அதுக்கு அடுத்த நாள் நான் திருமணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இதை கேட்ட எலிசபெத் மகாராணியும் சிரிக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி காமராஜர் ஐயா வைரவனோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அப்போ வைரவன் கேட்குறார், ஐயா நான் உங்கள் திருமணத்தை பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்டுட்டு சிரிக்கிறார். அப்போ காமராஜர் ஐயா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, எலிசபெத் மகாராணிக்கிட்ட சொன்னது ஒரு பாதி உண்மைன்னா மீதி உனக்கே தெரியுமா வைரவா? நாமெல்லாம் மருத்துவ சேவை போல் 24 மணி நேரமும் மக்கள் சேவையில் இருக்கிற ஆள். நம்மளை மாதிரி ஆளுக்கெல்லாம் திருமணம் செட் ஆகாது. 20-30 வருஷம் ஆச்சு என்னோட அம்மாவை பார்த்து. அந்த வருத்தமே என்னால் தாங்க முடியலை. 24 மணி நேரம் மக்கள் சேவை செய்கிற நம்மளால் சரியான குடும்பத் தலைவனாக இருக்க முடியுமா வைரவா சொல்லு? அதனால தான் வைரவா நான் திருமணத்தை பற்றியே யோசிக்கலை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாடு, மக்கள், மக்கள்.